தங்கம்மா, மழையில எங்கடி போற? இங்க வாடி, நனைஞ்சு போய்த்தேன்னா சளி பிடிக்கும், சொரம் வரும்ட்டு. இங்க வாடி வாடி வாடி. இந்தாடி கொடையந்தாடி, கொடைய பிடிச்சுக்கடி, வாடி இங்க வாடி. நல்ல மழையா பெய்யுது. ஆ அப்படி தாண்டி வந்துடுறி வந்துடுறி என் தங்கம் தங்கம். ஏ வந்துடுறி வந்துடுறி, கொடையந்தாடி, ஏ கொடையந்தாடி, புடிச்சுக்கடி, கொடைய புடிச்சுக்கடி. என்னடி இப்படி பண்ற? கொடைய பிடிக்கிறதுக்கெல்லாம் பயப்படுற, வாடி இங்க. பாருங்க, என் தங்கம்மா கொடைய கொடுத்தா பயந்து ஓடுது, கொடைய பிடிச்சிக்க மாட்டேங்குது. சளி பிடிச்சா சொரம் அடிச்சா நான் என்ன பண்ணுவேன்? இந்த மழையில நான் போய் எங்க போய் மூலிகையெல்லாம் பறிச்சுக்கிட்டு வந்து நான் கஷாயம் வச்சு கொடுக்கறது? அதுக்கு எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அச்சோ, சொன்ன பேச்ச கேளுடி, தண்ணிக்குள்ள நிக்காதே, வந்துரு, மேலே ஏறி வந்துரு. அவ்வளவு தாண்டி வந்துடுறி, மழையில எல்லாம் நனையாத. இங்க வந்துரு, உள்ள வந்துரு, வெளியில போகாத போகாத போகாத, சொன்னதை கேளு. ஆ இப்பதான் நீ சமத்து பிள்ளை. அப்படியே இங்கேயே நின்னுக்க. உனக்கு தேவையானப்ப பசிக்கிறப்ப உனக்கு சாப்பாடு போடுற, சாப்பிட்டுட்டு சமத்து பிள்ளையா இருந்துக்க.